அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி.
இருக்கிற சந்தேகங்களை வெளியே போடுங்க. அப்போ தான் இறைவன் வந்து உட்கார முடியும். ஊறுபட்ட சந்தேகம் மனசில் வச்சுருந்தா இறைவன் வந்து பார்த்தா கூட நமக்கு இடம் இல்லையேன்னு போயிடுவோம். அதனால் முதல்ல உங்கள் மனசில் இருக்கிற சந்தேகங்களை வெளியே போடுங்க. அப்புறம் இறைவனுக்கு ஒரு இடம் வையுங்க. என்ன சந்தேகங்கள் இருக்குது கேட்கலாம், அதுக்கேற்ற விளக்கத்தை சொல்கிறேன், தெரிஞ்சுக்கின்னு அதை படி நடங்க. இந்த பாதையில் வந்தது வரணும்னு எதுவோ ஆசைப்பட்டு வர்றது பெரிய விஷயமே கிடையாது. யார் ஒன்றாலும் வரலாம். ஆனால் இதை சீராக கடைப்பிடிச்சி கடைசி வரைக்கும் உபதேசங்களை வாங்கி எல்லாத்தையும் அடைஞ்சால்தான் ஞானம் கிடைக்கும். ஒரு வீடு கட்டுறோம், வீடு கட்ட போகிறோன்னா முதல்ல ஒரு கடைக்கால் எடுக்கிறோம், அப்புறம் ஒரு பேஸ் மட்டம் போடுறோம். பேஸ் மட்டம் போட்டுட்டா அது மட்டும் வீடு முடிஞ்சிட்டு அது அது மாதிரி ஒரு உபதேசம் ரெண்டு உபதேசம் வாங்கிட்டா உங்களுக்கு ஞானம் கிடச்சிடும்னு முடிவு பண்ணிட்டாதீங்க. அது மாதிரி கிடைக்காது. அப்போது தொடர்ந்து நீங்கள் எல்லா உபதேசம் வாங்கி உச்சத்துக்கு போகும்போது தான், ஒவ்வொரு படியாக போகும்போது தான் உங்களுக்கு முழுமையான ஞானம்னா என்னான்னு புரிய வரும். அது வரைக்கும் அது சரியாக புரியாது. ஏன்னா ஞானம்ன்றது ஒரு மறைப்பொருள், அதை எதிர் உருவங்கள் கிடையாது, அதுக்கு அடையாளங்கள் கிடையாது, அதை காட்டவும் முடியாது, அனுபவிக்க தான் முடியும். அப்படி அனுபவிக்கணும்னா நீங்கள் முதல்ல உங்களுடைய பாடங்களை சீரான முறையில் பண்ணணும். இதுக்கு காரணமே சொல்லக்கூடாது. காரணம் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் பாடம் பண்ண முடியாது. இந்த ஞான பாடம்ன்றது டிவி பார்க்குறீங்க ஒரு மூணு மணி நேரம் பார்க்குறீங்க, பேப்பர் படிக்கிறீங்க ஒரு மணி நேரம் படிக்கிறீங்க, வீட்டில் உட்காந்து குழந்தைங்க கூட பேசுகிறீங்க ரெண்டு மணி நேரம் பேசுகிறீங்க. இது எல்லாம் உலகத்துக்காக பண்ணுறது. ஆனால் உங்களுக்காக பண்ணுறது ஒரு மணி நேரம் அமைதியான முறையில் உங்கள் மனசு தவிக்காமல் உட்காந்து பாடம் பண்ணிங்கன்னா அது மட்டும்தான் உங்களுக்கு உதவும். மற்ற செய்ததெல்லாம் உலகத்துக்கு தான் உதவும், உங்களுக்கு உதவாது. அப்போது இந்த வாழுங்காலத்தில் உங்களுக்கு வழி தேடிங்க, நீங்கள் வாழ வழி தேடிங்க. அதுக்கு தான் இந்த பாடம் தேவைப்படுது. ஒரு அம்மா சொல்லுவாங்க, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, அம்மாவுக்கு கோபம் வந்துடுச்சு. அம்மா சொல்லுவாங்க, நல்ல கதி போவியாடா, நாசனமாக போடுவோடா அப்படின்னுவாங்க. அப்போ நல்ல கதின்னா என்ன, நாசகதின்னா என்ன அப்படின்னா, இந்த மூச்சு வெளியே போனால் நாசமாயிடுவோம், மூச்சு வெளில உள்ளே நின்னா நல்ல கதியாகும். அப்போது நம்ம நல்ல கதிக்கு போனோம்னா இந்த பாடம் அவசியம். மூச்சு வெளியே போகக்கூடாது. உள்ளே வெளியே போகாமல் உள்ளுக்குள்ளவே அடங்கணும். உள்ளுக்குள்ளவே அடங்கணும்னு நம்ம மூச்சை பிடிச்சிக்க முடியாது. பிடிச்சிக்கணும்னா நம்மளே போயிடுவோம். அதுவே அது போக்கிலேயே போய் அதை அடக்கி அது உள்ளே அடங்கணும். அப்போ நீ பேசினா மூச்சு வராது, தூங்குனா மூச்சு வராது. உனக்கு உள்ளவே இருக்கும்போது அது உனக்கு பாதுகாப்பு. அதுதான் சொன்னான், கட்டாத நாயெல்லாம் காவலுக்கு ஒப்பாதேன்னா. ஒரு நாய் வளர்க்குறோம் வீட்டிலன்னா கட்டி வச்சா தான் திருடன் வந்தால் பிடிக்கும். கட்டாமல் அதுக்கு சோறு போட்டு அவுத்து விட்டுமா அது எங்கன்னா போய் சுற்றி நிற்கும், திருடன் வந்து இங்கே திருடி போடுவான். அதனால் கட்டி வைக்கணும். அதே மாதிரி நம்ம மனசை நமக்குள்ளே கட்டி வைக்கணும். கட்டி வச்சா தான் நமக்கு வர இன்ப துன்பங்கள் நமக்கு தெரியும். அந்த கட்டி வைக்கிறதுக்கு தான் இத்தனை பாடங்கள் தேவைப்படுது. இந்த பாடங்களை சீராக வாங்கி செய்யுங்க. ஏதோ ஒரு உபதேசம் ஒரு குருக்கிட்ட போனால் இங்கே ஒரு உபதேசம் வாங்கணும், இன்னொரு குருக்கிட்ட போனால் இன்னொரு உபதேசம் வாங்கினா அது தவறாக போயிடும். எந்த குருக்கிட்ட போனாலும் அங்கேயே கடைசி வரைக்கும் நின்று வாங்க, இங்கே வரணும்னு அவசியமே கிடையாது. அது எந்த குருக்கிட்ட போனாலும் கடைசி வரைக்கும் அவங்க நின்னுங்கன்னா தான் உண்மை உங்களுக்கு விளைக்கும் விளங்கும். ஆனால் ஒவ்வொரு இடத்துல இங்கே என்னாக்குது அங்கே என்னாக்குதுன்னு கடை கடையாக போகிற மாதிரி போனோம்னா உண்மை விளங்கவே விளங்காமல் போயிடும். அதனால் சீரான முறையில் பாடத்தை பண்ணுங்க. அழகான உபதேசம் இது. அதை உங்களுக்காக வாழறதுக்கு, நீங்கள் வாழறதுக்கு கொடுக்குறது இது. உலகத்தில் வாழறதுக்கு உங்களுக்கே பண்ண தெரியும். ஆனால் நீங்கள் வாழறதுக்கு உங்களுக்கு பண்ண தெரியாது. அப்போ அதுக்கு ஒரு குரு தேவைப்படுறாரு. அந்த குருன்ற முறையில் தான் இதெல்லாம் சொல்லின்னு இருக்கிறேன். ஜாகிரதையாக செய்யுங்க.
ஐயாவினுடைய சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் பிரம்மசூத்திர குழுவின் சார்பாக எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இன்னைக்கு வந்து தைப்பூச நன்னாள், பௌர்ணமி திருநாள், இது ரெண்டும் இணைஞ்சு இன்னைக்கு வந்திருக்கிற ஒரு மகத்தான நாள் இன்னைக்கு. இதில் வந்து இந்த தைப்பூச திருநாளில் வள்ளலார் வந்து ஜோதியில் கலந்துட்டார் அப்படின்றது எல்லாரும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது இது புதுசாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலில் இந்த நிகழ்வு நடந்தது. அப்போது வெள்ளைக்காரங்க ஆட்சி அந்த காலகட்டம். அப்போது வள்ளலார் வந்து ஜோதியில் ஐக்கியமானார். இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எதுக்காக வள்ளலார் வந்தார், அவர் என்ன சொன்னார், கடைசியாக ஏன் ஜோதியில் ஐக்கியமானார், இந்த விஷயத்தை தான் நம்ம இப்போ கொஞ்சம் லேசாக அப்படி அலச போகிறோம். பேசலாமா? இப்போ எல்லாருமே வந்து பிறவி வேண்டாம் அப்படின்னுவாங்க. நான் வந்து பிறந்துட்டேன், இந்த பிறப்பே எனக்கு வந்து நான் நாயா பேயா உழைச்சி ஓடா போகிறேன், இந்த உலகத்தில் என்னால் வாழ முடியல, எனக்கு பிறவியே வேண்டாம் ஐயா, என்னை வந்து தயவுசெய்து பிறவி சுழற்சியிலேருந்து விடுதலை கொடு அப்படின்னு சொல்லி இறைவனை வேண்டுவோம். எல்லாரோட நிலையும் அதுதான். எல்லா ஞானிகளும் அப்படிதான் சொன்னாங்க, எனக்கு பிறவி வேண்டான்னாங்க. அப்படியே நான் என்னோட பாவ புண்ணியத்தால் மீண்டும் பிறந்துட்டா உன்னை நினைக்காம இருக்கிற மாதிரி உன்னை எப்பவும் நினைக்கணும், உன்னோட திருவடியிலேயே இருக்கணும், அதுக்கான வரத்தை கொடு, பிறந்துட்டா அதுக்கான வரத்தை கொடு அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இதை எல்லாத்தையும் மாற்றி ஒரே வரியில வள்ளலார் கேட்டார், இரவாம இருக்கணும் நானுன்னார். எல்லாரும் பிறவாம இருக்கணும்னு கேட்டாங்க. வள்ளலார் நான் இற இறக்காம இருக்கணும், சாகக்கூடாது, நான் சாகிறதுக்காக பிறந்தவன் கிடையாது, அதனால் எனக்கு சாவுன்றது ஒன்று கிடையாது, நான் சாக மாட்டேன் அப்படின்னு கேட்டவர் வள்ளலார். எவ்வளோ ஒரு ஆப்போசிட்டான வார்த்தை பார்த்தீங்களா? எல்லாரும் பிறக்கக்கூடாது, அவரு இறக்கக்கூடாதுன்னு கேட்டார். அப்போ என்ன வேறுபாடு, எப்படி இவர் இப்படி கேட்குறாரு? எந்த ஞானியும் வந்து இறக்கக்கூடாதுன்னு கேட்டதே கிடையாது. எல்லாரும் வந்து பிறவாமல் இருக்கணும்னு கேட்பாங்க. இப்போ அதை மாற்றி கேட்டதுனால அவரை பற்றி கொஞ்சம் நம்ம கொஞ்சம் உள்ளே போய் அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதில் நமக்கு எல்லாம் எவ்வளோ விஷயங்கள் நம்ம எடுத்துக்க முடியும். அவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு, சில விஷயங்கள் நம்மளால் முடியாது. முடியாதுன்னு சொன்னால் அது எல்லாராலையும் முடியாது. அதுக்குன்னு ஒரு சிலர் இருக்காங்க, அவங்க இன்றைக்கும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம வழியில் இந்த வேகமான உலகத்தில் அதை கடைப்பிடிக்கிறது கொஞ்சம் கடினம். ஆனால் கடினம் இல்லாமல் எதுவும் கிடைக்காது, எல்லாம் கடினம்தான். பார்க்க போனால் சாப்பிட்றத கூட கஷ்டம்தான். யாராவது ஊட்டி விட்டா நல்லா இருக்குமேன்னு நினைக்கிற காலம் இது இல்லையா? அப்போது கடினமாக இருக்கும், இதெல்லாம் கஷ்டம்னு நினச்சா எல்லாம் கஷ்டம்தான். அதனால் வள்ளலார் சொன்னதில் எதெல்லாம் நம்ம பெருவாரியாக எடுத்துக்க முடியும் அப்படின்னு கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சோன்னு சொன்னால், அவர் சொன்ன ஒரே விஷயம் இரக்கம்னார். இரக்கம், அன்பு, கருணை, உயிர்கொலை இருக்கக்கூடாது, புலை புசித்தல், மாமிசம் அருந்தக்கூடாது, மது அருந்தக்கூடாது, உயிர்கொலை செய்யக்கூடாது, எல்லா உயிரையும் தன் உயிர் போல நேசிக்கணும், இந்த உயிர் இரக்கம் ஏற்படணும். இதுதான் அவர் சொன்னது. அவரோட முழு இதுவே என்னன்னா, அவரோட தீட்சையே என்னன்னா, உயிர் இரக்கம் வேணும், அன்பு வேணும், கருணை வேணும். இந்த மூணே விஷயத்தை தான் அவர் பிடிச்சார். இந்த மூணு விஷயத்துல தான் இறைவன் இருக்கிறாருன்னு சொன்னார்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம் நாட்டம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.